சபரிமலை பாதையில நீ என்ன நல்லது பேசினாலும் நல்லது நடக்கும், நீ என்ன கெட்டது பேசினாலும் அது அப்படியே நடக்கும். அதான் எங்க நம்பியார் குருசாமி சொல்லுவாரு, சபரிமலை ஏறும்போது ஒண்ணுமே பேசாதடான்னுவாரு. ஏன்னா தப்பான வார்த்தைகள் உன்னுடைய வாழ்வை பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவ்வளோ சீரியஸான மலை அது. தயவு செய்து அந்த மலையை விளையாட்டாக சாமிமார்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று நான் பணிவோடு நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கிறேன். சாதாரண மலை இல்லை அது. பாரில் உள்ளோர் எல்லாம் புகழும் மலை, பரவசத்தை கொடுக்கும் மலை, பாவ வினைகள் தீர்க்கும் மலை, நம் பாவ வினைகள் தீர்க்கும் மலை, பம்பாபாலன் வாழும் மலை. அது எந்த மலை? ஐயன் மலை, சித்தன் மலை, பக்தி மலை, முக்தி மலை, சாந்தி கொடுக்கும் மலை, நாம் நினைத்ததை நடத்தி தரும் மலை, எண்ணியதை முடிக்கும் மலை, அந்த பந்தளராஜன் மலை, அது நம் சபரிமலை. அத மாதிரியான மலை, அற்புதமான மலை. நீங்கள் என்ன கேட்டாலும் கொடுக்கின்ற மலை. 18ஆம் படியில யாராவது முதல் படியில கால் வச்சாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில் வீழ்ச்சி என்பதே கிடையாது என்பது சத்தியம்.